Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு தினம் தினம் பயணித்து இறைவனை தரிசனம் செய்கின்றேன். இன்று நாம் தரிசிக்கும் தலம் நாற்பத்தி ஆறாவது காவிரி வடகரை தலம், திருப்புறம்பயம் என்ற ஒரு அற்புத தலம். பிரளயம் வரும் நேரத்தில் காப்பாற்றியதால் திருப்புறம்பயம் என்ற நாமம் வந்தது. திருப்புறம்பயம் என்ற ஒரு பெயர் இருந்தால் கல்யாண மாநகர் அப்படின்ற இன்னொரு பெயரும் உண்டாம். எப்படி செல்வது இந்த தலத்திற்கு? குடந்தையிலிருந்து திருவையாறு செல்லும் மார்க்கத்தில் சுமார் பதினோரு கிலோமீட்டர் பயணித்தால் இந்த அற்புத பதிக்கு வந்துவிடலாம். ஒரு அருளாளர் பாடினாலே புண்ணிய தலம். இந்த தலத்தில் தேவார மூவர்கள் என்று போற்றப்படும் சம்பந்தர், ஞான சம்பந்தரோடு அப்பர், அப்பர் அவரோடு சுந்தரர் அப்படின்னு மூவருமே பாடிய ஒரு தலம். அது மட்டுமா, தமிழ்கடவுள் முருகப்பெருமானை அருணகிரியார் போற்றிய தலம். இப்படி நிறைய அருளாளர்கள் வந்தாலே அந்த தலத்திற்கான மகிமையை நாம சொல்லிக்கொண்டே போகலாம். இறைவனுடைய பெயர் என்ன தெரியுமா? அருள்மிகு சாட்சிநாதர், புன்னைவனநாதர். அம்பிகை கரும்பண்ண சொல்லி, அதாவது அம்பாள் பேசினாலே கரும்பு மாதிரி இனிக்குமா. அவ கிட்ட போய் அம்மா எனக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லும் பொழுது கவலைப்படாத அப்படின்ற ஒரு கரும்பு மாதிரியான வார்த்தைகள். எங்க நமக்கு தெரிஞ்சவங்க யார்கிட்டையாவது போய் நம்ம மேல அக்கறை கொண்டவங்க, கடவுள் பக்தி கொண்டவங்க நமக்கு ஆறுதல் சொன்னாலே அது நமக்கு எவ்வளவு இதமா இருக்கு. அப்ப அம்பிகையே இனிப்பான ஆறுதலை சொன்னால் எப்படி இருக்கும்? அதனாலதான் அம்பிகைக்கு கரும்பண்ண சொல்லி. சுவாமிக்கு சாட்சி வனநாதர்னு இருக்கே, அப்ப யாருக்காவது சாட்சி சொல்லியிருப்பார் இல்லையா? ஆமா, ஒரு அற்புதம் நடந்த தலம். புன்னை மரம் விருட்சமாக இருக்கிறது, அதனால் இறைவனுக்கு புன்னைவனநாதர் அப்படின்ற இன்னொரு பெயர். விநாயகருக்கு பிரளயம் காத்த கணபதி அப்படின்ற அற்புத நாமம். சம்பந்த சுவாமிகள் இந்த தலத்திற்கு வரும் பொழுது திருமணத்திற்கு முன்பே ரத்தினவல்லி என்ற ஒரு மகள், அவளை மணமுடிக்கும் மகனோடு இந்த தலத்திற்கு வந்துவிட்டாள். இதே மாதிரியான ஒத்த புராணங்கள் சில தலங்களுக்கு உண்டு. இந்த ஒரு தலத்தை பற்றியும் இந்த ஒரு அற்புதத்தை பற்றியும் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள்ல கூட குறிப்பு இருக்கு. இந்த மகள் தான் மணமுடிக்கும் மகனோடு திருமணத்திற்கு முன்பே வந்து விடுகின்றாள். வந்து இருவரும் இந்த இறைவனை வணங்க வரும் பொழுது அந்த மாப்பிள்ளை வந்து அரவம் தீண்டி இறந்து விடுகின்றான். அப்ப ரொம்ப வருத்தத்தோட இருக்கா. சம்பந்த சுவாமி அவளுடைய புண்ணிய நேரம் அந்த தலத்திற்கு வருகிறார். வந்தவர் இறைவன் மீது அற்புத பதிப்பாடி அந்த மாப்பிள்ளையை உயிர்ப்பித்தார். அப்படி உயிர்ப்பித்து உங்க ரெண்டு பேருக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், இப்படி நீங்கள் திருமணம் செய்யாமல் வரக்கூடாது என்ற அறிவுரைகள் சொல்லி திருமணம் செய்கின்றார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருமணத்தை பதிவு பண்றோம், ரெஜிஸ்டர் மேரேஜ். பெரியவர்கள் நிச்சயித்த திருமணம் என்றாலும் வெளிநாடுகளுக்கெல்லாம் போகணும்னா கண்டிப்பாக மேரேஜை ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்போ பார்த்தீங்கன்னா விட்னஸ், சாட்சி கையெழுத்து அப்படின்றதெல்லாம் இருக்கு இல்லையா? இதுக்கெல்லாம் யாரு முன்னோடினா சிவபெருமான். சம்பந்தர் அந்த இருவருக்கும் திருமணம் செய்து வைக்கிறார். அப்ப யாராவது சாட்சிக்கு வேணுமே, வன்னி மரம் சாட்சியாக இருக்கிறது, சுவாமியும் நான் இருக்கேன் சாட்சியா, நீ திருமணம் செய்து வை அப்படின்னு தான் பால் கொடுத்து ஞானத்தை வர வைத்த காரி காழியூர் பிள்ளைக்காக சுவாமியே சாட்சியா நிற்கிறார். அப்படி இறைவனே அந்த திருமணத்திற்கு சாட்சி சொன்னதால் சாட்சிநாதர் அப்படின்ற பெயர் உண்டு. அதனாலதான் இந்த திருமணம் நடந்ததால் அந்த பதிக்கு கல்யாண மாநகர்னு உண்டு. அதனால கல்யாண வரம் வேண்டி இருப்பவர்கள் செல்ல வேண்டிய தலம். அது மட்டுமல்ல, யாராவது பொய் சாட்சி சொல்லி ஏதாவது நம்முடைய வழக்கு நீதிமன்றத்தில் நிறைய நாள் அப்படியே இருந்தால் இறைவனே சாட்சி சொன்னாதானே இந்த தலையெழுத்து மாறும்னு வருத்தப்படுறவங்க யாராவது இருந்தீங்கன்னா நீங்க செல்ல வேண்டிய அற்புத பதி இது. அதனால இந்த தலத்திற்கு சென்று கரும்பண்ண சொல்லி அந்த இனிமையான ஒரு குரலோடு நமக்கு ஆறுதல் சொல்ல இறைவனே நம்முடைய பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்த்து எங்காவது சாட்சி சொல்லும்படி இருந்தால் கூட அவரே நமக்காக உறுதுணையாக இருப்பார். அப்படிப்பட்ட தலத்திற்கு வந்து பெருமானையும் பெருமாட்டியையும் வழிபாடு செய்யுங்கள், அவனுடைய அருளை பெறுங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.